பெல்ரம்பட்டி கிராமத்தில் கே பி அன்பழகன் எம்எல்ஏ முன்னிலையில் பத்துக்கும் மேற்பட்ட மாற்றுக் கட்சியினர் அதிமுகவில் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அடுத்த பெல்ரம்பட்டி கிராமத்தில் பத்துக்கும் மேற்பட்டோர் திமுக கட்சியில் இருந்து விலகி கே பி அன்பழகன் எம்எல்ஏ முன்னிலையில் அதிமுகவில் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு பாலக்கோடு வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் வக்கீல் செந்தில், தகவல் தொழில்நுட்ப ஒன்றிய செயலாளர் ராஜா ஆகியோர் தலைமை வகித்தனர். இதில் பாலக்கோடு அதிமுக வடக்கு ஒன்றியத்துக்குட்பட்ட கணபதி ஊராட்சி பெல்ரம்பட்டி கிராமத்தில் அண்ணாதுரை தலைமையில் சக்திவேல், தருண், சாந்தகுமார், திலீப், தமிழரசன், செல்வம், சக்திவேல் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்டோர் அக்கட்சியில் இருந்து விலகி முன்னாள் உயர்கல்வி மற்றும் வேளாண்மை துறை அமைச்சர் பாலக்கோடு சட்டமன்ற உறுப்பினர் கே பி அன்பழகன் முன்னிலையில் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். கட்சியில் இணைந்தவர்களுக்கு கட்சி துண்டு அணிவித்து வரவேற்றார். இந்நிகழ்ச்சியில் பாலக்கோடு தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் கோபால், எம்ஜிஆர் மன்ற செயலாளர் புதூர் சுப்பிரமணி, ஒன்றிய துணை செயலாளர் அண்ணாமலை, நிர்வாகிகள் கண்ணன், வேலன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.